கருப்பு உளுந்தங்களி வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மாடர்ன் ஃபுட் எத்தனை வந்தாலும் இந்த களிக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைங்க. ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்து லைட்டாக நிறம் மாறி நல்லா வாசனை வரையுமே எடுத்து வச்சிருங்க. இதே கடாயில் கால் கப் பச்சரிசி சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருங்க. இங்கே தட்டுன கருப்பட்டி ஒன்றரை கப் எடுத்திருக்கிறேன். இதோடவே மூணு கப் தண்ணி ஊற்றி கருப்பட்டியை நல்லா கரைய வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அரிசியும் உளுந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி சலிச்சு வச்சுக்கோங்க. இந்த பொடியை நாலுலேருந்து அஞ்சு மாதத்துக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப் எடுத்திருக்கிறேன். கூடவே கரைச்சி வச்சிருக்க கருப்பட்டி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கேஸ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இந்த அளவு திக்கானதுக்கு அப்புறமா இதில் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சேர்க்கணும். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா ட்ரூ ஹார்வெஸ்ட் கல் செக்கு எண்ணெய் தான் இதில் சேர்க்குறேன். அரை கப் எண்ணெய் தேவை இருக்கும். எண்ணெயை பிரித்து சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு வாட்டி பிரித்து சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். நம்ம எண்ணெய் ஊற்றி கிளற கிளற இது நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் அல்வா மாதிரி வர ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் யூஸ் பண்ண ட்ரூ ஹார்வெஸ்ட் செக்கு என்ன பார்த்தீங்கன்னா நாட்டு எள், நாட்டுக்கடலை, நாட்டு தேங்காயை பயன்படுத்தி தரமான எண்ணெயாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இனி செக்கில் ஆட்டின தரமான எண்ணெய் எங்கே வாங்கணும்னு கவலை இல்லைங்க. இவங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் வெப்சைட் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்துடும். களி பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நன்றி, வணக்கம்.